ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வின் சீக்ரெட் சமையலில் சூப்பரான டேஸ்டியான முள்ளு கத்திரிக்காய்ங்க. பாருங்கள், நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப நல்லா எலசாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கத்திரிக்காய். அதை நல்லா கட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கும் அது கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டு நம்ம சிக்கன் போட்டு இது ஒரு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். சிக்கனும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்ங்க இது மூணையும் போட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் கத்திரிக்காய் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சிக்கன் போட்டு ஒரு நம்ம சாம்பார் வச்சுக்கிறோங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணலாம். பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணிக்கணும். ஒரு 2-3 வெங்காயம் சிறுசாக கட் பண்ணிக்கோங்க நீள வாக்கில். இப்போ இது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது கத்திரிக்காய் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கடாய் வச்சு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாக வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆகணும் வெங்காயம் நல்லா. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க கத்திரிக்காய் போட்டு செஞ்சால். அதில் வந்து இரும்பு சக்தி இருக்குது கத்திரிக்காயில், ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. அது இல்லாத நம்ம நாட்டு கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. அது ஏன் மிஸ் பண்ணோம், 2 நாள் வச்சா வாடிடும். அதனால நான் ஃப்ரெஷ்ஷாகவே இப்போது வாங்கிட்டு வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கிக்கணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. வெங்காயம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆன பின்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நல்லா வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிடுங்க. பச்சை வாசனை போயிடணும். இந்த கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் ஃபஸ்ட்டில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டுலேயே போட்டு அப்போ தான் வந்து கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துடும். நான் கத்திரிக்காய் அரை கேஜிக்கு வாங்கிட்டு வந்தேங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ சக்தி, அந்த இரும்பு சக்தி இருக்குது கத்திரிக்காயில். பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு போட்டுருக்கிறேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் அந்த வெங்காயத்துலேயும் நல்லா போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கழுவி இருக்கிற பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு அரை கேஜி சிக்கன் வாங்கணும். அதையும் அதில் போட்டுக்கிறோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. சிக்கன் போட்டுக்கலாம்.
அது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து இது சிக்கன் போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கிடுங்க. வதக்கி நம்ம இதை மூடி வச்சிடணும். அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், சிக்கன் போட்டுட்டு நல்லா வந்து சூப்பராக சிக்கனை போட்டு நம்ம வதக்கணும். இதை வதக்கிட்டு பாருங்கள், சிக்கனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி போடக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. இல்லை, அதில் வேணுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக புளிப்புக்காக ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டேன், அது காட்டல. ஒரே ஒரு ஸ்பூனு புளிப்புக்காக ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், 5 நிமிஷம் விட்டால் அதில் சிக்கனில் அந்த தண்ணி எல்லாம் வந்துச்சு. பாருங்கள், எல்லாம் சாஃப்டாக வெந்துட்டு இருக்குது. நல்லா வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம் இப்போது. ஏன்னா அது முன்னாடியே போட்டிங்கன்னா எல்லாம் வேகாது. அதுக்காக ஒரு ஆவி மூடி வச்சு எடுத்துட்டு மஞ்சத்தூளும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூடயும் நம்ம மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நிறைய காரம் சாப்பிட மாட்டோம். அதனால் நான் வந்து ஒரே ஸ்பூன் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட நீங்கள் காரம் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்படியே போட்டு மூடி வச்சு 5 நிமிஷம் நல்லா சிக்கன் பாருங்கள், சிக்கனும் வெந்துடுச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சு பாருங்கள். சூப்பரான ஃப்ரைங்க இது. நான் வேறு எதுவுமே போடல, தண்ணி ஊற்றலை. வெங்காயம் நம்ம வந்து இதில் வந்து தண்ணி கிண்ணி ஊற்றாமல் ஒரு ஸ்பூன் தயிர் மட்டும் தான் போட்டுருக்குறோம். அது கூட பாருங்கள், அவ்வளோதான், ஃப்ரை ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டியான ஒரு ஃப்ரை ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க லாஸ்ட்டு. யார் யாருக்கு இந்த சிக்கன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை பிடிச்சிருக்கு இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ டேஸ்டியாக வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கடாயே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ரைஸ் பண்ணுங்கள். பாருங்கள், செம்ம டேஸ்டியான ஒரு ஃப்ரை ஆயிடுச்சு. சாம்பார் வச்சுட்டுங்க. அது கூட இது ரைஸில் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். இது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்டா சூப்பராக. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு ஃப்ரை ஆயிடுச்சு. கத்திரிக்காவும் அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எல்லாமே சாஃப்டாக வெந்துச்சு. தண்ணி ஊற்றலனாலும் கத்திரிக்காயெலாம் பாருங்கள் எப்படி வெந்துட்டு இருக்கு. நல்லா வெந்துச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. ரைஸு இது கூட சைடிஷாக நாம் வச்சுக்கின்னு சாப்பிட்லாம். செஞ்சதுமே வாசனை வீடெல்லாம் கம கமன்னு வாசனை. வேறு ஒன்றுமே போடல, சிம்பிளான ஒரு டிஷ் இது. சரிங்களா? அதனால் நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து நீங்கள் எனக்கு கமெண்ட் போடுங்க, எப்படி எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோ நல்லா பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்துச்சு, அது கூட சிக்கன் எல்லாம் வெந்திருக்கான்ட்டு பாருங்கள். அப்படியே எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள்.